ohm namashivaaya, sivayanamaohm. உள்ளத்தில் குடிகொண்ட நீங்காத ஒளிவிளக்கே, உயிருக்கு உயிரான உன்னத மெய்ப்பொருளே, உன்னை அறிந்த பின் அறிவது வேறில்லை, உண்மை பொருளான சிவனுனை துதிக்கின்றேன். உடலதில் நின்னை அன்புருவாய் கண்ட பின்னே சமாதி நிலையெதுவும் கிட்டிட மரணமில்லை. தன்னைத்தானே அறிந்துனை வழிபடவே பிறவெல்லை போய் தவமெதுவும் செய்திட வேண்டாமே. பூரணமான ஞான பேரறிவு பெட்டகமே, சக்தியொடு கூடிய ஆத்துமத்துள் புகுந்தவனே, கருவதனில் தங்கி உயிர்கள் பிறந்திடவே பேரருள் புரிகின்ற சதாசிவனே துதிக்கின்றேன். கங்கையொடு பிறை சூடிய செஞ்சடை சேகரனே, நுதலில் கண்ணொடு விளங்கியே அருள்தனை பொழிந்திடும் ஈசனே, சிவகாமி கேள்வனே, மானொடு மழுவேந்தி முயலகன் தனையடக்கிய பாதமும் கொண்டிலங்கும் வாமதேவ சிவனே, காசியினில் இன்பம் தழைத்திடவே காடதனில் நடனமிடும் வள்ளலே, கைலைமலை வாசனே, காதினில் குழையொடு நீரணி மேனியனாய் புலித்தோலதை ஆடையாகக் கொண்டே எழில் காட்சிதனை தந்தே ஆட்கொள்ளும் பரம்பொருளே, வாசியது அடங்கி உறக்க நிலை கூடிடவே யோக நெறிதனை உபதேசித்தருள் சத்குருநாதனே, பாதிமதி அணிந்த செஞ்சடையேனே சிவனே, பிட்டுக்கு மண் சுமந்த பேரருளானே, ஐந்தொழில் புரிந்தருளும் உமையவள் துணையே, பக்தர் தமக்காக அகலிடம் வந்தவனே, நித்தமும் நடம்புரியும் ஆனந்த கூத்தனே, சித்தனென வந்த சோமசுந்தரனே, அத்தனுனை தொழுதோம் ஆடல் வல்லோனாய் ஞானமதை போதிக்கும் சத்குருவே போற்றி. வேண்டுவன அருளும் வேதா கமயம் பொருளே, சான்றென நால்வர்க்கு காட்சி தந்தருளிய சிவபெருமானே, உலகதை ஈன்றவளை ஓர்பாகம் வைத்த பெருமையனே, கன்றுக்கு பாலூட்டும் பசுவென பக்தர்களுக்கருளும் சங்கரனே, மாயப் பிறவிதனை நீக்கியருளும் அருமருந்தே, காயத்தை கர்ப்பமாக்கும் வித்தைதனை போதிக்கும் பெரும் சித்தனே, மாயங்கள் பல புரிந்து பக்தரை காத்திடும் மகேஸ்வரனே, சேயென உனை தொழுதோம் தாயென காத்திடு பரமேஸ்வரனே, கைலையிலே வாசமாய் கொண்டருள்பவனே, பெண்ணின் நல்லாளுக்கோர் பாகம் ஈந்தவனே, வேத மெய்ப்பொருளாய் விளங்கிடும் வேதியனே, மண்ணகத்தே பக்தருக்காய் வந்தருளும் சதாசிவனே, அண்ணாமலைமேல் மருந்தென நின்றவனே, தலைமேல் கைகூப்பித் தொழுது வணங்கினோம் வந்த வினையோடு இனி வராத வினையையும் தீயினில் தூசுபோல் பொசுக்கிடுவாயே. பனிமொழியாலை ஓர்பாகம் வைத்த பனிமலை வாழும் பரமேஸ்வரனே, பன்னகமதனை ஆரமாய் அணிந்த பாசக்காரனை செற்ற பரமசிவனே, பாட்பமதை தடுத்து பக்தர்களுக்கருளும் பாண்டரங்கனே, பாதகம் தீர்ப்பாய். பாமன் சோமனொடு தேயு மூன்றையும் கண்களாகப் பெற்றருளிடும் நாதனே, பாரிடம் சூழ கைலைதனிலே பாவனையோடு திருநடனம் புரியும் நடராஜனே, பேரண்டமதாய் நின்றருள் புரியும் பிங்களனே, திருவருள் புரிந்திடுவாயே. இந்திரன் போற்றும் சந்திரசேகரா வந்தனை செய்தோம் வந்தருள்வாயே. கந்தனை ஈன்ற மூவிழித் தெய்வமே, சந்ததி தழைத்திட அருள் புரிவாயே.